அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை விட கஷ்டத்தையே அதிகமாக சந்தித்து வரக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அடுத்த 7 நாட்கள் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது, நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது நன்மை நிறைந்த அமைப்பாகவும் அதே சமயம் சாதகமற்ற சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாகவும் எவையெல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் நாதராக இருக்கக்கூடிய புதன் லாபத்தில் வலம் வருவது நிச்சயமாக இரட்டிப்பு நன்மையையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது சுக்கிரனும் இந்த வேளையில் முற்பகுதியில் கர்மஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துகிறார். பிற்பகுதியில் ராசிநாதருடன் இணைந்து மிக வலுவாக புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் அமைப்பு இரட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறது. 21ஆம் தேதி முதல் லாபத்தில் ராசியின் அதிபதியும் உச்ச அதிபதியுமான புதனுடன் சுக்கிரன் இணையும் தருணம் என்பது இரட்டிப்பு வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான வேளையாக அமைய போகிறது. குரு பகவானும் கர்மத்தில் வலம் வருகிறார். லாபத்தை நோக்கி விரைந்து கொண்டிருப்பதால் எடுத்த காரியம் அனைத்திலும் லாபம் நிறைந்த வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. சப்தமத்தில் சனி இருப்பது நிச்சயமாக சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய இயலாத அமைப்பில் சனி பகவான் வலம் வருவதால் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் கொடுப்பதில் சிறந்தவராக இருக்கக்கூடிய ராகு இந்த வேளையில் பரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய யோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. எனவே நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான யோக வாய்ப்புகள் எளிதில் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பமும் திட்டமிடுதலை காட்டிலும் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியான சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம் என்பதை திட்டவட்டமாக ராகு உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அவருக்கு நேர் எதிராக மோட்சக்காரகரான கேது விரயத்தில் வலம் வருகிறாருங்க. ராகு கேது எதிரெதிராக இருக்கக்கூடிய இந்த வேளையில் சமபலம் பொருந்திய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதே சமயம் சனி குரு ஆகிய கிரகநிலைகளும் எதிரெதிராக இருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது மதில் மேல் பூனை என்று சொல்லக்கூடிய வகையில் பல திடமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழலும் அதே சமயம் நன்மை நிறைந்த வாய்ப்பை சந்திப்பதற்கான சூழலும் உண்டு. எனவே இந்த தருணத்தில் விழிப்புணர்வுடன் இருந்தால் சிறப்பான மாற்றத்தை அதிகமாக கஷ்டத்தையே சந்தித்து வரக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஜென்மராசியில் மிகவும் வலுவாக வலம் வருகிறார் மங்களக்காரகரான செவ்வாய். எனவே சில பணிகளை அதிரடியாக உணர்ச்சி பூர்வமாக முடிவெடுப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. நிதானம் மிகவும் முக்கியமாக தேவை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது கேது விரயத்தில் இருக்கும் போது அவருடன் இணைந்து விரயாதிபதியான சூரியன் அங்கு ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே இந்த வேளையில் அலைச்சல் சிரமம் அதிகரிக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு தேவை. தொட்ட காரியம் வெற்றி பெற வேண்டும் என்றால் அதிக விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய தருணமாக இந்த வேளை அமைகிறது. அதே சமயம் சந்திரனை பொறுத்த வரைக்கும் பல இடங்களில் மாறி விளம்பருவதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பை கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பால் நன்மையும் தீமையும் கலந்த ஒரு சூழல் இருக்கும் போது இவை உங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மிக வலுவாக ஜென்மராசியில் மங்களகாரகராக இருக்கக்கூடிய செவ்வாயும் சூரியன் விரயத்திலும் சஞ்சரிக்கும் போது அவருடன் மோட்சக்காரகரான கேதுவும் இணைந்திருப்பதால் உடல் உபாதைகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே உடல் நலத்தில் கூடுதல் கவனத்துடன் நிச்சயமாக செயல்பட்டாக வேண்டும். வருமானம் திருப்திகரமாக இருந்தாலும் கூட செலவுகள் கட்டுக்கு அடங்காத ஒரு சூழலை ஏற்படுத்தும். கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நிச்சயமாக தடுமாற்றங்களை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் தசாபுத்திகள் அனுகூலமாக இருப்பின் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக சந்திக்க முடியும். குறிப்பாக வீண் விரய செலவுகளை தவிர்ப்பதோடு இந்த தருணத்தில் நெருங்கிய உறவினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. பல்வேறு வகையான கருத்து மோதல்கள், பல சிக்கல்கள் இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்கள் சிறப்பான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அடுத்தடுத்த வாய்ப்புகளை நிச்சயமாக இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய வலுவான வாய்ப்பு கிடைக்கிறது. தற்போது தசாபுத்திகள் வலுவாக இருப்பதால் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவற்றை எதிர்பார்க்கலாம். எளிதில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றம் விரைவாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. தற்காலிக பணி நிரந்தரமாக கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக முழுமையாக கண்டச்சனியின் ஆதிக்கம் அதிகரிக்காத இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. உங்களது முயற்சிக்கேற்ற நல்ல பல வெற்றி வாய்ப்புகள் இதுவரை கஷ்டத்தின் பிடியிலும் அதிகமாக கஷ்டத்தை சந்தித்து வரக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையிலும் அமைய போகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நல்ல செய்தி உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் மிகவும் சிறப்பாக கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் பல புதிய திட்டங்களையும் நுட்பமான விஷயங்களையும் செயல்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. இருந்தாலும் புதிய முதலீடுகள்ல அகலக்கால் வைக்க வேண்டாம். அளவோடு செயல்படுவதால் பல சிரமங்களை நிச்சயமாக தவிர்க்க முடியும். எதை செய்தாலும் அது அனுகூலமாக இருப்பதால் மிக சிறப்பான வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் முயற்சி செய்யும் போது நிறைந்த காரிய வெற்றி நிச்சயமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. புதிய முதலீடுகளில் அகலக்கால் வைக்காமல் இருந்தாலே துணிந்து மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் லாபகரமாக அமையக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கன்னிராசிக்காரர்களுக்கு எவ்வளவு பெரிய சிரமம் இருந்தாலும் அந்த சிரமங்களை தகர்த்தெறியக்கூடிய வகையில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் கலைத்துறை ரீதியான பணிகளில் உண்டு. பின்னடைவுகள் முழுமையாக நீங்குவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிறைவாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் பெரிய அளவில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் கட்டுப்படுவதோடு மட்டுமல்லாது செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் மிகவும் வலுவாக நிறைவாக கிடைக்கும் தருணமாக அமைந்திருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு எடுக்கும் முடிவு சாதகமாக அமையும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. ஆசிரியர்களின் ஆதரவு அதிகரிப்பதால் உற்சாகம் ஏற்பட்டு கல்வியில் அதிக கவனம் செலுத்த முடியும். அதோடு மட்டுமல்லாது தனித்திறமையை வளர்த்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. போட்டிகளில் பங்கு பெற்று பரிசு பெறுவதற்கான சந்தர்ப்பமும் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பை பூமிக்காரகன் ஜென்மத்தில் இருப்பதால் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அலைச்சல் ஏற்பட்டாலும் ஆதாயம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே வேண்டாம். தடங்கல்களை நீக்கி முன்னேற்றம் நிறைந்த பாதையில் பயணிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை மங்களக்காரகன் உருவாக்குகிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் உறுதியாகவே வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் தகர்த்தெறியப்பட்டு அதிர்ஷ்டம் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் உங்களை தேடி வரும்.